மாப்பிள இந்த மாட்டை நீ புடி மாப்பிள.
இந்த மாட்டை மாப்பிள நான் போறேன் முதல்ல.
ஏய் நீ அடக்கி
இந்த அடக்கி இந்த மாட்டை பிடிக்க போறேன்.
வந்துடாம அடக்கி
அட மாடு பிடி சண்டாள வீரனடா.
ஏ மாடு மூடி சண்டாள வீரனடா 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 ஏ வெள்ளக்கால நான் தான் வீரனடா.
ரெண்டு பேருமே சேர்ந்து
மாப்பிள காலை புடுறாமே, காலை புடிச்சிரு.
ஏய் காலத்தானே.
ஆ
காலை புடுறாமே, டேய்
ஏ மாட்டா மாமா இருடா, இன்னைக்கு காலை போட்டுச்சே.
பிரிச்சிரு, ம் புடிச்சிரு மாப்பிள.
ஏய் மாட்டை புடியா, ஏய் மாட்டை புடியானா எங்கேயா ஓடுற? ஏய் மாட்டை புடி, ஏய் புடுறா, ஏய் மாட்டு காலை புடி, ஏய் ஏய் காலை புடிச்சு ஓடுறா, ஏய் ஓடுறா காலை புடிச்சு. ஆ ஆ காலை புடிச்சு ஓடுறா, ஓடுறா ஓடுறா. ஆடடா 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 ஆஹா. ஏய் ஏய் சூப்பரியா சூப்பரியா. காலை அருமையான அருமையான காலை, அருமையான பிடிப்பா, அருமையான பிடி. ஏய் ஏய் வாந்து பரிசு பரிசு வாங்கிட்டு பாப்பா, தங்க பரிசு. ஆ ஆ தங்க பரிசு.
மாடு புடி மாடு, மாடு புடி மாடு, மாட்டுக்கார புடிச்சு வாங்கிட்டு போ.
ஆ
வருடா இந்த மாடு குள்ள போது ஒழுங்கா கூட்டி போங்க. ஒழுங்கா ஓடி இல்லைன்னா எந்திரிச்சுனா புள்ளிடுவேன்.
ஆஹா ஆஹா என்னடா உன் மாடு வாயில கொடுக்குது?
ஆஹா மாடு வாயில கொடுக்குறாடு.
டேய் மாடு சினைக்கு அலையும் போலடா.
அண்ணே இந்த சொல்லு போச்சு. அண்ணா மாடு சீருது.
அங்கே ஒரு சர்ச்சு மாடு இருக்குது, அங்கிட்டு பாரு, பின்னாடி பாரு, பின்னாடி பாரு.
ஓ ஓ ஓ ஓ
மாப்பிள டேய் மாட்டுக்கு நாலு காம்பு.
ரெண்டு வருமானம் பிடிக்க முடியாது மாட்டுக்குன்னு. அது அப்புறம் மாட்டுக்குன்னு ஒருத்தன் பிறந்திருப்பான்.
ஏய்
வெள்ளச்சாமி.
ஏ கொஞ்சம் கூடி அண்ணா போதையில அடடா போதையில அட மழையத்தான் நான் தான் அடங்க போறேன். ஏ முட்ரா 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 ஏ முட்ரா செத்தாண்டா.
நாங்க ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் நைட் பண்ண போறோம் பாருங்க.
ஆ ஆ ஆ தேவையில்ல.
வெள்ளச்சாமி ஐயோ இருங்கடா. இப்படி டவுசர் தெரியுற மாதிரி படுத்தா எப்படிடா மாடு அடிக்க போறேன்?
ஏய் ஃபர்ஸ்ட் நைட் நைட்ல தான் பண்ணணும்.
ஏய் அண்ணா நண்பா, ஓய்
லைட் எல்லாம் எரியுதே.
கஞ்சா கூலி.
கஞ்சா கஞ்சாவுல எங்கடா இருக்குது அது கூலி?
கஞ்சா எங்க விற்குது?
அட கஞ்சா எங்கடா கூலியில விக்குது?
டேய் சுங்க.
ஏ சிங்கான.
அதே
டேய்
ஓய்
அதே தெரியலையே கேக்குறமே.
தூக்குடா தூக்குடா
தூக்குடாவா? உன்னை தூக்கணும்னா ரோபோ தான்டா வேணும்.
தூக்குடா.
நீ எதுக்கு இருக்கிற?
ஐயோ வெள்ளைச்சாமி மாடு பிடிக்கணும்டா.
டேய்
ஓய்
எந்த ஊர்ல?
டேய்
வாட்சி தண்ணியா
கஞ்சா கூலி
சூப்பரா சொல்ல மாட்டேன். கஞ்சா கூலி மறுபடியும்.
ஆடா
ஏ கஞ்சா ஐயோ ஐயோ இவன் மாடு
போச்சு, அட்வான்ஸ் வாங்கி கவுத்துட்ட சரத்து.
இவன் யாராவே அப்பப்ப இடையில
தூக்கி விடுறா
ஏய் தூக்கு டேய் அப்பா ஐயா ஐயா ஐயா
தூக்குடா.
எங்கிட்டா தூக்கி விடுறது? ஏய் ஆத்தாடி அட புர்ரா.
ஏய் புடிங்கடா டேய்.
என்னடா இவன? ஐயா ஐயா ஐயா
என்னத்த பிடிக்க? ஒண்ணுமே பிடிக்கிறதுக்கு இல்லையே.
ஐயா அப்பா அப்பா டேய் மைக்கடா.
ஐயோ மைக்கு போச்சு.
டேய் இதே இதே புடா, இதே புடா,
மை இத இத கொஞ்சம் பிடிப்பா.
இதே இதே புடி, இன்னும் அந்த கையை புடி.
ஆமா இத கொஞ்சம் பிடிப்பா.
ஒரு மைக்கு தான் இருக்குது.
ஆமா ஜேசிபி டிரைவர் இங்கிட்ட ஒண்ணு இங்கிட்ட ஒண்ணு ஓட்டுறாரு. ஐயா அப்பா போதும்.
அப்படித்தான் ஓட்டுறாரு மனுஷன்.
நீ வாட்டில போட்டு நெளிச்சு விட்டு போயிடாதப்பா. என்னத்த சென புடிச்ச மாதிரியே நிக்கிறேன்.
அந்த
என்னத்த மச்சான்?
நண்பா நண்பா
அந்த எங்கடா வந்திருக்க?
எங்கே வந்திருக்கிறோமா? இன்னைக்கு மாடு பிடிக்க வந்திருக்கிறோம்.
எந்த ஊருக்கு?
உரங்காம்பட்டிக்கு மாடு பிடிக்க போனேன்.
மாடு மாடு ஒழிக்க
புடிச்சியா மாட்ட?
மாட்டை என்னால பிடிக்க முடியல.
ஏன்
என்ன மாடு செனக்கு. ஓய்
அண்ணா பேசுறீங்க?
மாடு
மாடு எப்படின்னா எப்படிடா மாடு பிடிப்ப ஒரு பாவுடியும். ஐயோ அப்பா
இன்னைக்கு மாட்டை பிடிக்கிறவங்கடா.
அதே பேரத்தோட நின்றா
அண்ணா தண்ணி ஒரு குடம் கொண்டு வாங்கண்ணே.
நின்றா அன்னைக்கு கம்பியை நெளிச்சிருவான்டா இன்னைக்கு.
டேய்
என்ன பசுமாடு
யார் மாறா?
அருப்புக்கோட்டை திரு
என்னப்பா பேர் வரல?
இவங்கிட்ட சாக்கிரதையா நிக்கணும். அந்த பேர் சொன்னாதான் ஒரு மாதிரியா நிக்கும்.
அருப்புக்கோட்டை.
அரிப்படத்தை திருப்பத்தூர்
அனுப்படித்தது திருப்பத்தூரா?
நான் போய் சொரிஞ்சுட்டு வரேன். அருப்புக்கோட்டை திருப்பத்தூர் சேர்ந்த
யார் நீ போறியா? சூர்யா
வெள்ளைச்சாமி ஐயோ தெளிவா நிக்கிறான்டா. அருப்புக்கோட்டை திருப்பத்தூரை சேர்ந்த அரப்ப அரசப்பனுடைய
யார் வெள்ளச்சாமி போறாரா சூர்யா?
ஆ ஆ
ஏழு பேத்துக்கும் ஐயோ சரியில்லையே பார்வையா.
நீ பேசுறதே சரியில்லையே.
ஏழு பேத்துக்கு இளையவா பிறந்த வெள்ளையம்மாள் வளர்ப்புக்காரன்.
ஆ
ஐயோ போச்சு.
ஐயா
நிலா காயுது, நிலா காயுது, ஆ நேரம் நல்ல நேரம்,
அடடா
மச்சான் காயுது.
வெள்ளையம்மா
இவன் ஏன் பிடிச்சு கடிக்கிறான்டா?
எனக்கெல்லாம் மூடா இருக்கணும். வேண்டா டேய். அட பர்ஃபார்மன்ஸ்லயே மாத்திட்டியாடா கணப்பட்டியா. அட பாவி, இப்படியாடா காஞ்ச மாடு. ஆனா உனக்கு கல்யாணம் முதல்ல பண்ணி வைக்கணும்டா.
மச்சான் பண்ணியாச்சு மச்சான், ஆல்ரெடி கல்யாணம்
ஆச்சுட்டாடா, அப்படியே ஆச்சுட்டாடா. இருந்தா பரவாயில்ல.
மச்சான், ஆறு மாசம் ஆச்சு மச்சான் கல்யாணம் பண்ணி.
வெள்ளைச்சாமி, இந்த மாட்டை நம்மளால பிடிக்க முடியல. அது மட்டும் இல்ல, உங்களை உங்க அப்பா முட்டி கொண்ட காலம் இந்த காலம் மட்டும் தானா? சேதுபதி முட்டி கொண்ட காலம் இந்த காலம் தானா?
இந்த காளையா?
இந்த காலம் தான்டா உங்க அப்பா முட்டி கொண்ட காலம்.
எங்க அப்பனை விட்டு கொண்ட காளையா? நண்பா, இந்த மாதிரி அடக்குறோம், ஆயிரம் பொற்காசை வாங்குறோம்.
நண்பா, ஆயிரம் பொருட்கள் இன்ன வரைக்கும் நூத்தி ஏழு இது அருப்புக்கோட்டை திருப்பத்தூர் அரசப்பனுடைய காலை, வெள்ளையம்மா காலை.
இது யாருடைய காளை? வெள்ளையம்மா காளை. இந்த காளைய முடிச்சாலும் ஒண்ணுதான்.
ஆயிரம் பொற்காசுகள் உண்டு. வெள்ளையம்மா பிடிச்சாலும் ஒண்ணுதான்,
அப்பா, சரி சரி, வெள்ளையம்மா குடிச்சாலும் ஒண்ணுதான்.
டேய், இது யாருடைய காளை?
இது அருப்புக்கோட்டை அரசப்பனுடைய காலை.
இந்த கொம்பு முடிச்சாலும் ஒண்ணுதான்.
வெள்ளையம்மா பிடிச்சாலும் ஒண்ணுதான்.
பப்புனு நீயா நானாடா? நான் பண்ணடா, உன் நோக்கத்துக்கு பண்றா.
டேய், மாட்டை பிடிக்கிறோம், மாட்டுல டேய்
மாட்டு மேல இன்னைக்கு ஏறுற, மாட்டு மேல பிடிக்கிறோம், மாட்டு மேல பிடிக்கிறோம், ஆயிரம் பொற்காசை வாங்குறோம்.
மாட்டை பிடிக்கிறோம், ஆயிரம் பொற்காசை வாங்குறோம்,
உங்க அப்பனை முட்டை கண்ட காலம் இந்த காலையை விடக்கூடாதுடா.
பிடிக்கிறோம்டா.
இன்னைக்கு
மாடுபூடி வீரனடா நானும் வயதாலே சூரனடா.
மாடுமூடி வீரனடா நானும் மயிலக்கால சூரனடா.
மாடு வா, அங்கிட்டு வா, முன்னாடி வா.
மாடு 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 மாடு.
மாடு வருது, மாடு.
அது அங்க போயிருச்சு, இது இங்கிட்டு போகுது.
நீ ஏன் ரொண்டக்கு ரொண்டா பண்ணி தட்டிக்கிட்டே இருக்கியா?
அது எல்லாம் அப்படித்தான் கொஞ்சம் போ.
என் தலையெழுத்துடா.
இன்னைக்கு ஏன் தலையெழுத்து?
இருக்கிறது பூரா செவிடு கூ.
மாடு மூடி வீரனடா நீதான் மயிலக்கால சூரனடா.
மாடு மூடி வீரனடா நாடு மயிலக்கால சூரனடா. மாடு முடிபட்டது, மாடு முடிபட்டுருச்சு, மாடு புடி மாடு. ஏய் மாடு முடி போட்டுருச்சுப்பா. ஏய் பரிசு வாங்கிட்டு பாப்பா. ஏய் ஆயிரம் ரூபாய் பொற்காசு பரிசு வாடி பாப்பா. மாடு புடி, மாடு புடிச்சு விட்டுருச்சு. ஏய் யாரா அது வாழை கடிக்கிறவன்? ஏய் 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 விட்றா. ஏய் ஏய் மாட்டை விடா. ஏய் மாட்டை விடியா. ஏய் மாட்டை விடியா.
எப்படி மாடு அடக்குனே, எப்படி மாடு அடக்குனே?
ம் வீரண்டா.
அவசரத்துலடா மாடு சொன்னதா கேக்குமா? மாடு இங்க மாடு உன் தலையாட்டு டைம் கரலி புதிய ஆட்டுதுடா, உன் திமில ஆட்டு ஆட்டுதுடா. அப்படியே உன் வாழாட்டு, அப்படியே கொஞ்சோண்டு சாணி போடு. நீ போட்டுறத ஆடுறது காலையில நாத்தமா நாரி கருப்பா. இங்க மாடு வெள்ளச்சாமி நேத்தில முத்தம் கொடு. கொடுக்குதுடா. அவன் கண்ணத்துல கொடு. கொடுக்குதுடா. அப்படியே அவன் வாயில கொடு. வச்சுதான் புல போட்டேன். அப்படியே அவன் முதுகுல கொடு. அவன் நெஞ்சுல கொடு. அப்படியே அவன் குஞ்சுல கொடு. அந்த அவசரத்துல அருவம் புள்ளி நினைச்சு மேய்ஞ்சிட்டு போயிட போதுடா. மாடு புடிக்கா புடிமாடு ஆகி போச்சு.
ஆ ஆ ஓட்டு ஓட்டா. ஏறா ஏத்துறா ஏத்துறா.
ஓட்டிடலாமா? புடிமாடு ஆகி போச்சு.
ஆ போடு.
தம்பி மாட்டை புடிச்சா மட்டும் ஆயிரம் பொற்காசு கிடையாது. நீ சக்கப்பட்டி வெள்ளச்சாமி உண்மையா இருந்தா போடுற கம்பா சுத்தணும்.
ஆ ஆ எங்கடா கம்பு? டேய் புத்தி.
சுத்திருக்கியா? சுத்திருக்கியா? சுத்து இல்ல.
ஆ சுத்துறா கம்ப. டேய் டாக்டர் கேட்டு விடுறா டேய்.
போட்டா பிடிக்கியா?
போட்டா பிடிப்பேன் நல்லா.
போட்டா யாரு வீடியோவே வச்சிருக்கிற போட்டா பிடிக்க முடியா?
ஏய் நான் வாடியாச்சுடா டேய். சண்டால டேய் நான் வாடியாச்சுடா.
இல்ல கேள்வி நீ கேட்டு சொல்றது மாதிரி
ஆ கொஞ்சம் தள்ளி உட்காரு, தள்ளி உட்காரு, தள்ளி உட்காருங்க.
இப்படிதான் நேற்று போன ஊர்ல அங்க உள்ள ஆயாவுக்கு மண்டையில அடி, பக்கத்துல ஜீவ இருக்க கொண்டு சேர்த்துட்டான்.
மண்டையில அடி
ஆனா இங்க உள்ள ஆயாவுக்கு உங்க விட்டு உடனே
இன்னைக்கு என்ன செய்யணும்னு தெரியல.
புதுசா அடி விழுந்துடாம.
உடனே இடம் இல்ல. இந்திரமா நம்ம பாத்துக்க சாமி, உங்க கம்ப நீட்டத்தை விட்டு பாத்துக்க, விட்டு பாத்துக்க.
எல்லாம் தள்ளி
தள்ளி
ஐயா
அடபட்டி வச்ச தங்க
போடும்.
அட பொட்டி வச்ச தங்க கூட அங்கே கும்மிக்கு நிம்மதி. அங்கே கொட்டி கை தட்டு, கை தட்டு. அப்படியா அப்படியா?
உத்தமரு ரொம்ப வசந்தவரு உண்டு பெத்தவரு ரொம்ப புண்ணியரு.
உத்தமரி ரொம்ப வசந்தவரி உன்னை பெத்தவரி அந்த பெரியவரி.
அவரை போல யாரும் இல்லை, அலசி பாரு ஊருக்குள்ள.
கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு.
ஏய், ஓட்ட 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 ஓஹோ, எங்கடா
பெத்தவங்க செஞ்ச புண்ணியம் தான் உங்க பிள்ளைகளை வந்து சேரும் ஐயா.
வசந்தவரு, ரொம்ப வசந்தவரு.
பெத்தவங்க செஞ்ச புண்ணியம் தாங்க பிள்ளைகளை வந்து சேருமங்க. உத்தமரி ரொம்ப வசந்தவரி. இல்ல கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு
அன்பு
அண்ணன் அண்ணன் ஐயா
அன்பு கொண்ட மன்னர்.
ஓட்ட ஓட்ட.
கீழே போட்டாட்டா ஊரல ஊரல.
ஏன் ரொம்ப கீழே போட்டேன்?
நண்பா நண்பா, கம்பு மூணு அடி சுத்திட்டேன்.
டேய்,
உன் சிரிப்பு முகத்தை பார்க்கும் போது நண்பா பாவமா இருக்கின்றது. நீ வாடா, உனக்கு இருக்க பெருந்தா எனக்கு இருக்கா.
ஆமா,
ஆஹா
மூணு அடி சுத்திட்டு நாலு அடி சுத்திட்டேன் இன்னைக்கு.
நீ முப்பது அடி சுத்துற.
எந்த ஊர்லயா இருந்தாலும் மூணு அடி தான் சுத்துவேன்.
ஆஹா,
உனக்கு வாத்தியார் நான்டா. அம்மா
சுத்தாங்க போடா. டேய்
பொறுப்பா நண்பா இருங்கடா.
இருங்கப்பா, அஞ்சடி சுத்து வரேன் என் நண்பன் சரத்து.
அவசரப்படாங்க, வேற நம்ம வயதானே விட்டு.
சுத்து மச்சான்.
நாலு அடி சுத்திட்டேன்.
ஆ ஆ ஆ
உனக்கு வாத்தியார் நான் தான். ஆமா எனக்கு தெரியும்.
தெரியுமில்ல? வசந்தாடி தெரியுமா தெரியாதா?
வசந்தாவா
மச்சான் நீ வெய் மச்சான்.
வசந்தாடி தெரியுமா தெரியாதா?
நான் சுத்துறேன் மாப்பிள்ள வாங்க.
மச்சான் நீ சுத்தி அடிக்கிற பாரு.
வசந்தாடி தானே?
ஆ
வசந்தாடி நான் அடிக்கிறேன்டாப்பா. வாடா இன்னைக்கு இன்னைக்கு இருக்குடா.
ஏய், பாட்டு பாடுற மகா பெருமையா?
ஆமா அங்க நின்னு பாரு, அப்புறம் தான் தெரியும் உனக்கு.
ஆ சரி சரி. என்னடா அது? டேய், என்னடா அது? டேய் டேய் என்னடா?
வசந்தாவை அடிக்க போறல, வசந்தாடி எல்லாரும் கை
ஆ வசந்தாடி. ஆ
கைதடி கைதடி சோறா கைதடி. ஆஹா, ஆரம்படா ஆரம்படா. ஆ வா வா. ஏ ஒட்டி வச்சு.
தங்க கூட ஊருக்கு நீ வருவ.
அவருக்கு தான் பாடணும்ல, நம்ம கொஞ்சம் எப்ப நீ மாத்தி பாடியா,
சரி, நீ மாத்து பாட கேட்டுமா?
நான் மாத்தி பாடுறா பாடுறேன் உனக்கு.
மாத்தி பாடி. பாடுன பாடுன.
ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ, ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ, வந்து வந்து முறைக்கிற. டேய்,
நீ என்ன சொன்ன?
ஏன் பிறந்தாய் மகனே பாரு.
இல்ல என்ன சொன்னீங்க?
வசந்த அடிக்க சொன்னேன்.
கம்பு சுத்த சொன்னீ, கம்பு சுத்த சொன்னீல்ல, இந்த பாட்டுக்கு இப்படித்தான் சுத்தம்.
ஆமா. டேய்,
நல்ல பாட்டா பாடியா, நல்ல பாட்டா தூக்கி வச்சு ஆ சுட்டா கிளம்பியாச்சு.
நல்ல பாட்டா தூக்கி வச்சு பாருமா. வீதியிலே என் சாமி போகிறதோ போகிறதோ போகிறதோ, அசைமனம் போகிறதோ, நிம்மதிய போகிறதோ,
போகிறதோ போகிறதோ போகிறதோ
அந்த வெள்ளி ரதோ என் சாமி போகிறதோ போகிறதோ.
வெள்ளிரதா என் சாமி போகிறதா போகிறதா.
இன்னைக்கு இந்த முள்ளு கல் கோட்டை, இந்த முள்ளு கல் கோட்டை, எனக்கு வாச்சிட்ட என் சாமி எனக்கு மைந்தன் என்று தந்தாகோ.
ஆறது ஆறது இந்த மனசாமி
இன்னைக்கு மாமன் தான் பேசலையே, மாமன் தான் பேசலையே, எனக்கு வாச்சிட்ட என் சாமி எனக்கு மைந்தன் ஒன்று தந்தாகோ.
சுத்தமடா.
டேய், ஆனா நாடகத்துக்கு வந்தோம்ல கரெக்டா உப்பாரி கரெக்டா வைக்கிறோம்டா. டேய், ஆனா அந்த ஆயா சரியா பர்ஃபார்மன்ஸ் பண்றாரு நண்பா. இருந்தாலும் இருந்தாலும் பரவாயில்ல, அப்படியே கடத்தினால சுத்தாகமே சுத்திட்டேன், வாங்காத பிடிக்காத மாதிரியே முடிச்சு போட்டேன்.
ஆ ஆ சுத்தாத கம்ப சுத்திட்டேன், வாங்காத காசு வாங்கிவிட்டேன், முடிச்சு விட்டேன்,
ஆயிரம் முருகா சொன்ன வாங்கிட்டு வர்றான், அரண்மனையில வச்சிருக்கிறான்.
வாங்கிட்டு வாரு.
நண்பா ஒரு எதுக்கு ஏத்தோம் வாங்க நண்பா, எங்க மச இருக்கு.
ஆ ஆ ஏய் வரதா வரதராமா.
மிருதங்கம் அறிந்த வரதராமன் அவர்களை காணவில்லை. கேட்போர் கண்டோரிடத்திலும் கண்டோர் கேட்போர் இடத்திலும் கண்டுபிடித்து கொடுத்தால் ஆயிரம் சன்மானம் வழங்கப்படும். சாமியோ.